Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ முத்துக்குமரன் ட்ராஃபி நேற்று வின் பண்ணார். பட் இன்னைக்கு உடனே வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு நன்றி சொல்லியிருக்கார். நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்ற திருக்குறளோட ஆரம்பிக்கிறார். அதாவது நீங்கள் என் மேலே வச்சிருக்க அன்புக்கும் இந்த ஒரு பாசத்திற்கும் என்ன நான் செய்வேன், நன்றி. வேறு வார்த்தையே இல்லை, என்ன சொல்லணும் அப்படின்னா நன்றி தான் அப்படின்னு இருக்காரு குமரன். நாங்கள் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் உங்களோட கடின உழைப்பை கொடுத்து இந்த இடத்த போராடி இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. ஏன்னா ரொம்ப ஈஸியாக பணத்தை வச்சு இந்த டைட்டில் அடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் சுத்துனாங்க. கடைசி வரைக்கும் உங்க கூட நிற்க தகுதியே இல்லாத ஒரு நபர் ரன்னர் ஆகும்போதெல்லாம், அது விஷால் ஆகட்டும் சௌந்தர்யாவாகட்டும், உங்க கூட நிற்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு நபர்கள் அவங்கெல்லாம் உள்ள வந்ததுக்கான காரணம் பணம், ஆள் பலம். அவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு வந்து சௌந்தர்யாவுக்கு பணபலம் இருக்கு அப்படின்னா நம்ம விஷாலுக்கு ஆள் பலம் இருக்கு. அவருக்கு தெரிஞ்சவங்க அவருக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. சேனல் சைட்லேருந்து அவருக்கு நிறைய சப்போர்ட் கிடைச்சிருக்கு. ஸோ இப்படி ஒரு அன்டிசர்விங் கண்டஸ்டன்ஸ் அங்கே நின்று இருந்தாங்க. ஒரு ரன்னருக்கு நின்னதே எங்களால் தாங்க முடியல அப்படின் போது ஒரு வின்னருக்கு ஒரு அன்டிசர்விங்கான கண்டஸ்டன்ட் கிடைச்சிருந்தாங்க அப்படின்னா நாங்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம். இவ்வளோ சீசன் நாங்கள் அவ்வளோ வெறித்தனமாக நாங்கள் பார்க்குறோம். ஆனால் அந்த இடத்துக்கு ஒரு தகுதியான நபர் தான் வரணும். அப்படி தகுதியே இல்லாதவர்கள் வந்து நிற்கும் போது எங்களுக்கு தான் பயமாக இருந்தது, எங்களுக்கு தான் வலிச்சிச்சு. ஆனால் அந்த ஒரு இடத்த அடையிறதுக்காக நீங்கள் எவ்வளோ உழைப்பை போட்டிருக்கீங்க, எத்தனை சவால்களை தாண்டி வந்திருக்கீங்க. ஒவ்வொரு தடவையும் உங்களை மாற்றிக்கிட்டே இருந்தீங்க. சின்ன சின்ன தவறுகள், மனுஷன் இயல்பு, சின்ன சின்ன தவறுகள் பண்ணாலும் அதுலேருந்து மாற்றி, அதுலேருந்து திருந்தி, அதுலேருந்து எந்திரிச்சு வந்து மறுபடியும் மறுபடியும் அடிக்க அடிக்க எந்திரிச்சு வந்து வந்து உழைச்சி நின்ன ஒரு நபர் நீங்கள். இந்த பிக் பாஸ் வீடு அப்படின்றது என்ன அப்படின்னா உங்களை எல்லா விதத்திலையும் சோதிக்கும். அது உங்களுக்கு உடல் வலியா இருந்தாலும் சரி, மன வலியா இருக்கும், எல்லாத்தையும் கொடுத்து நீ உடைச்சி எந்திரிச்சு திருப்பி வந்து நீ நிக்கிறியா அப்படின்னு பார்க்கும். ஆனால் எல்லாத்தையும் தகர்த்தெறிஞ்சு நீங்க வந்து நின்னீங்க. உங்களை நீங்களே ஒரு சிற்பமா செதுக்கின நபர். அங்க வீட்டில் அது விஷாலோ இல்லைனா சௌந்தர்யாவோ இல்லைனா ஒரு கட்டத்துல ரயான், நல்ல ஒரு டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொல்ற ரயான் கூட உடஞ்சி நிற்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் நீங்க மோட்டிவேட் பண்ணி உடையிறவங்களெல்லாம் தூக்கி கை கொடுத்து எழுப்பி விட்ட நபர் நீங்க. ஸோ அப்படி ஒரு உடைஞ்ச மனநிலைன்ற உங்களுக்கும் வந்திருக்கு. வந்தாலும் உங்களை நீங்களே தேத்தி எந்திரிச்சு ஓடுனீங்க. ஆனால் எத்தனையோ பேர் அங்கே அப்படியே தேங்கி சும்மா நின்று குட்டையா நின்று அழுக்கு தண்ணி மாதிரி மாறின நபர்கள் எல்லாம் உள்ள இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி இந்த டிசர்விங், இந்த பிக் பாஸ் அப்படின்றது வந்துட்டு ஒரு சொசைட்டியோட நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா நம்மளோட லைஃப்லையும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். நம்ம அதை எப்படி சமாளிச்சு வரணும். நம்ம சௌந்தர்யா மாதிரி அழகை வச்சுக்கிட்டு நான் ஏமாத்தி போயிடுவேன் அப்படின்றது முக்கியம் இல்லை. நம்மளோட விஷால் மாதிரி நான் பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு வீட்டில் இருப்பேன், என்னை யாரும் கண்டுக்க முடியாது, கேட்க முடியாது அப்படின்னு சொல்றது இல்லை. இந்த சமுதாயத்தில் நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம எப்படி சமாளிச்சு மேலே வரோம், நம்ம தவறுகள் பண்ணுவோம், தவறுகளை எப்படி நம்ம திருத்திக்கணுன்றதை நாங்கள் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கு நாங்கள் தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் இந்த உழைப்பை உங்கள் 100% இல்லை 200%, 500% எஃபர்ட் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா சேனல் உங்களை வின்னர் ஆக்கியிருக்கவே மாட்டாங்க. அவனுங்களுக்கு கிடைச்ச, ஏன்னா அவங்களுக்கு ஓட்ஸ் ரொம்ப முக்கியம். பணம் கொடுத்து அவனுங்க ஸ்டேட் விட்டு ஸ்டேட்லாம் பிச்சை வாங்கி அப்படி கூட அவங்க வாங்கியிருக்கலாம். தகுதியே இல்லாத ஒரு நபர் அப்படி எடுத்திருந்தாங்கன்னா நாங்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம். So thanks a lot Kumaran, உங்களோட உழைப்புக்கு கிடைத்த வெற்றி இது. அண்ட் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த ஒரு ட்ராஃபி இருக்கு இல்லையா, ரொம்ப கனமாக இருக்குது அப்படின்னாரு. கனம் அப்படின்னா அந்த ட்ராஃபியோட வெயிட் கிடையாது, அவ்வளவு அன்பு, இத்தனை மக்கள் தனக்கு அன்பு கொடுத்துருக்கிறது அவரால் நம்பவே முடியல. அந்த வார்த்தை இருக்குல்லையா, இவ்வளவு அன்பு எனக்கு கொடுத்துருக்கீங்களா, இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, இவ்வளவு அன்பு எனக்கு கொடுத்தீங்களா அப்படின்ற அந்த வார்த்தை இவ்வளவுன்னு அவர் சொல்ற விதம், அவர் கண்ணுல பார்க்கும்போது என் மேல இவ்வளோ ஒரு பாசம் வைப்பீங்களா, ஒரு சாதாரண பையனுக்கு இவ்வளோ அன்பு கிடைக்குமான்னு அவர் சொல்லும்போது, குமரன் உங்க மேல நாங்க அன்பை எங்களுக்கு யாருன்னே தெரியாது, குமரன்னா யாருன்னே தெரியாது. குமரனோட அந்த உழைப்பு ஒவ்வொரு நாளும் எங்களை மாத்துச்சு. நானே இனிஷியல் டேஸ்ல நம்ம வீடியோல சொல்லியிருப்பேன், யாரா அவன் தொண தொணன்னு பேசிட்டே இருக்கான் அப்படின்னு. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்க தவறுகளை நீங்க திருத்தி மாத்தி எந்திரிச்சு வந்து நின்று உங்களை தவிர வேற யார்கிட்ட நாங்க அன்பு காட்ட முடியும்? மஞ்சரி ரொம்ப தெளிவா பேசுற பொண்ணு தான். ஆனால் மஞ்சரி பல இடங்கள்ல நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன வேற ட்ராக் பண்ணாலும் போகலாம், இது ஒரு கேம் ஷோ, இந்த கேம்ல நான் வின் பண்ணணும் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி போனாங்க. ஆனால் என்னைக்கும் உங்க அறத்தை நீங்க மறக்கவே இல்லை குமரன். இதே மாதிரி இந்த வீட்டுக்குள்ள அறம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் ஃபேக்கா நடிச்சிருக்காங்க. ஆனால் உண்மையான அறம்னா என்னன்றதை நீங்க அந்த வீட்டுல காமிச்சு கொடுத்துருக்கீங்க. அன்புனா என்னன்றதை அந்த வீட்டுல காமிச்சு கொடுத்த நபர் நீங்க. உங்க மேல அன்பு வைக்காம எப்படி இருக்க முடியும்? ஸோ அந்த ட்ராஃபியோட வெயிட், அந்த அன்பு, இத்தனை மக்களோட அன்போட வெயிட்டை வந்து அவரால் தாங்க முடியல அப்படின்றத அவர் சொல்றாரு. ஆனால் நிறைய பேர் எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, நம்ம முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸே இருந்துட்டு அது பார்க்க நல்லாவே இல்லை, அந்த ட்ராஃபி அது 8 மாதிரி இல்லை, பார்க்க பாம்பு மாதிரி இருக்கு அப்படின்றீங்க. ப்ளீஸ் அது அப்படி பண்ணாதீங்க. எனக்கு தெரியுது உங்க எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க நிறைய பேர் அவர் மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்க, அதனால தான் வந்துட்டு அவருக்கு அமௌண்ட்டும் கம்மியாக கொடுத்துருக்காங்கன்னு வருத்தப்படுறீங்க, ட்ராஃபியும் நல்லா இல்லைன்னு வருத்தப்படுறீங்க. பட் நம்மளால இப்போ என்ன பண்ண முடியும்? நம்ம இதை பத்தி பேசி நெகட்டிவா சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து வேற நம்ம ஆசைப்படுற மாதிரியே ஒரு ட்ராஃபியை கொடுத்துருவாங்களா? கிடையாது. இது வந்து அன்போட அடையாளமா தான் நான் பார்க்க, இது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா தெரியல. பட் அவர் அப்படி சொல்லாதீங்க. ஆல்ரெடி யோசிச்சு பாருங்க, 50 லட்சத்துல இருந்து அவருக்கு அமௌண்ட் கம்மி பண்ணிட்டாங்க. முதல்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா கேஷ் பாக்ஸ்ன்னு தனியா வைப்பாங்க, வின்னர் கேஷ்ன்னு தனியா இருக்கும். பட் இந்த தடவை கேஷ் பாக்ஸ்ல இருந்தே அமௌண்ட்டை எடுத்துட்டானுங்க. 50 லட்சம் கிடையாது. போன சீசன்லலாம் 50 லட்சம் பணம், வீடு, கார் அப்படிலாம் கொடுத்துருந்தாங்க. பட் இந்த சீசன்ல நமக்கு பெருசா வந்துட்டு ப்ரொமோஷன்ஸே கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா பெரிய ஸ்பான்சர்ஸ் கிடையாது அப்படின்றது நல்லா தெரியுது. அப்படி அவரை நம்மளே வந்து இன்னும் ரொம்ப ஃபீல் பண்ண வைக்க வேண்டாமே. ஐயோ ஆமா இல்ல நமக்கு வீடு கிடைக்கல, ஐயோ ஆமா இல்ல நம்மளோட ட்ராஃபி நல்லா இல்லைல்ல, நமக்கு அமௌண்ட்டும் கம்மியாக கொடுத்தாங்கல்ல அப்படின்னு யோசிக்க வைக்க வேண்டாம். பட் எனக்கு தெரிஞ்சு குமரன் இந்த அன்பை தான் அவர் பெருசாக பார்க்குறார். அவருக்கு இந்த மக்கள் கிட்ட இருந்து என்னையும் ஒருத்தன் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்த பையனுக்கும் அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க, உழைப்புக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்கீங்கன்னு தான் அவர் நினச்சிக்குவார் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்குவார். ஆனால் இப்படி நெகட்டிவாக நம்ம பேச வேண்டாமே, நம்ம பேசுறதுனால இப்போ என்ன மாறப்போகுது? அந்த ட்ராஃபியை நீங்கள் பாம்புன்னு சொல்றதுனால மட்டும் அது வேற மாற்றி கொடுக்க போறாங்களா? ஸோ ப்ளீஸ் உங்களோட அன்பு புரியுது, ஆனால் நம்மளோட அன்பு அவரை காயப்படுத்தாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது என்னோட சின்ன வேண்டுகோள். என்னை பொறுத்த வரைக்கும் அது உழைப்பின் அடையாளமா, முத்துக்குமரனோட வெற்றிக்கு கிடைத்த அடையாளமா நான் பார்க்குறேன். ஒரு பெரிய பணபலத்தை எதிர்த்து அந்த மனுஷனோட உழைப்புக்கு கிடைச்ச அன்பு தான். அவர் சொன்ன மாதிரி மக்களோட அன்பா நான் பார்க்குறேன். நீங்க அதை எப்படி நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்க. அண்ட் அவர் சொல்றாரு, தனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் உள்ள இருக்கும் போதே சொன்னாங்க உனக்கு நல்லா வெளியே வரவேற்பு இருக்குன்னு சொல்லும் போது கூட அவர் நிறைய இடங்கள்ல நம்பல. அது இப்பவும் சொல்றாரு, நான்லாம் நம்பவே இல்லை, எனக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கிடைக்குமா, என்னோட உழைப்புக்கு இவ்வளவு அன்பான்னு நான் நினச்சேன். ஸோ நீங்கள் இந்த கொடுத்த அன்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் நான் உண்மையாக நேர்மையாக இதை பாதுகாப்பேன். இது என்னோட உழைப்பின் மீது சத்தியம் அப்படின்னு இருக்காரு குமரன். உங்கள் உழைப்பின் மீது நீங்கள் சத்தியமே பண்ண வேண்டாம். உங்களோட வார்த்தை, உங்கள் கண்ணில் இருக்கிற அந்த நேர்மையை பார்க்கும்போதே எங்களுக்கு தெரியுது. எங்கள் குமரன் அவர் ஆசைப்பட்ட மாதிரி அவர் நிறைய பேருக்கு வழிகாட்டலாக இருந்திருக்கார். இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியிலிருந்தே அவர் நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்கார். அது படிப்பு உதவியாகட்டும், இல்லை பண உதவியோ, தன்னால் முடிஞ்ச உதவிகளை கொண்டு வந்து இந்த கிராமத்துலேருந்து வந்து கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அவர் உதவி பண்ணியிருக்கார் அப்படின்றது நான் பிக் பாஸ் ஸ்டார்டிங் டைம்லேயே பார்த்துருக்கேன். ஒரு பொண்ணெல்லாம் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, குமரன் அண்ணா எனக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு நல்ல நபருக்கு, ஒரு நல்ல மனிதருக்கு, ஒரு நல்ல சமுதாய அக்கறை உள்ள ஒரு மனிதருக்கு இந்த வெற்றி கிடைத்ததுனால இந்த வெற்றியை நீங்கள் மற்றவங்களுக்கு எப்படி பகிர்வீங்க? உங்களோட அன்பை நாங்கள் உங்களுக்கு ஒரு அன்பாக இந்த வெற்றியை கொடுத்துருக்கோம். ஸோ உங்களோட அன்பா நீங்கள் சமுதாயத்தில் ஒரு 10 பேரை உருவாக்குவீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ ப்ளீஸ் நீங்கள் எங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டாம். உங்களை மாதிரி ஒரு நபரை வெற்றியாளராக ஆக்கி சமுதாயத்துக்கு ஒரு நல்ல மனிதரை இந்த பிக் பாஸ் சீசன் 8ல ஒரு நல்ல மனிதரை நாங்கள் கண்டுபிடிச்சதுக்கு நாங்கள் தான் சேனலுக்கு நன்றி சொல்லணும். நான் எப்பா நல்ல வேளை எங்கள் குமரனை இந்த இடத்துல எங்களுக்கு காமிச்சிங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக குமரனை ரொம்ப வருத்தமாக இருந்தது. இதுக்கு மேலே குமரனை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன அப்டேட்ஸில் தான் பார்க்க முடியும் அப்படின்றது காலையிலேருந்தே கொஞ்சம் வலியாக இருந்தது. ஏன்னா எப்போதுமே காலையிலேருந்து அவங்கள பார்த்து அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இப்போ நீங்கள் இல்லாததான் எங்களுக்கு ரொம்ப சின்ன சின்ன வருத்தமாக இருக்குது குமரன். பட் உங்களை நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பிக் ஸ்க்ரீனில் உங்களை பார்க்கணுன்றதா எங்களோட ஆசையும். ஸோ நீங்கள் எப்போதுமே உங்களோட கடின உழைப்பை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. நாங்கள் சொல்லலனாலும் நீங்கள் பயங்கரமாக உழைக்கிற நபர். வெறி பிடிச்சி ஓடுற ஒரு இளைஞனை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்ககிட்ட இருந்து நாங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். ஸோ எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு குருவாக நீங்கள் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி குமரன். ஸோ பாப்போம் இன்னும் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களோட அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது என்னென்ன எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.